சிகரம் அறக்கட்டளை சிகரம் செந்தில்நாதன் அவர்கள் இருந்து நடத்த வேண்டிய இந்த இடத்தில் தான் வர முடியாத சூழலில் தாமு ஏகசா தலைவர்களில் ஒருவரும் மூத்த பத்திரிகையாளர்களில் முதன்மை ஆனவருமான அன்பு தோழர் எழுத்தாளர் மயிலை பாலு இன்று இந்த நிகழ்வின் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி தருவார் என்று தொலைபேசியில் ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் மாற்று குறையாத தங்கமாக விளங்கும் நம் எழுத்தாளர் மயிலை பாலு அவர்களை அன்புடன் மேடைக்கு மேடைக்கு அழைக்கிறோம். சங்க இலக்கியங்களில் மறு வாசிப்பு நடத்தி பல புத்தகங்களை தந்தவர் தோழர். அனுதினமும் பத்திரிகைகளின் வாயிலாக அரசியல் வாசிப்பு நிகழ்த்தி வருபவர் நம் அன்பு தோழர் மயிலை பாலு அவர்கள். இப்போது தலைமையுரை தோழர் மயிலை பாலு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
கவிஞர் நாவே அருள் அருள் படைப்புகளும் பார்வைகளும் என்பதற்கான இந்த இலக்கிய விழா கொஞ்சம் தாமதமாக நடத்துவதற்கு நடைபெறுவதற்கு நான் காரணமாக இருந்ததற்காக முதற்கண் உங்களிடம் எனது வருத்தத்தையும் மன்னிப்பையும் கோருகிறேன். இந்த நிகழ்வுக்கு நாவே அருள் அவர்கள் சொன்னபோது நான் கூறினேன், வேறொரு பணியில் இருக்கிறேன், அதனால் என்னால் வர இயலுமா என்று தெரியவில்லை, இருந்தாலும் ஒரு ஏழு மணிக்குள் வந்து விடுகிறேன் என்று நான் சொன்னேன். ஆனால் அது எப்படியோ தெரியவில்லை, இந்த இடத்திற்கு என்னை தள்ளி வைத்திருக்கிறது. சிகரம் அறக்கட்டளை நடத்துகிற இந்த நிகழ்வு சிகரம் செந்தில்நாதன் அவர்களின் கட்டளையை ஏற்று நான் இந்த இடத்திலே நிற்கிறேன். நிச்சயமாக சிகரம் செந்தில்நாதனுடைய கட்டளை என்பது அறம் சார்ந்ததாக இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் சிகரம், நான் குன்றாக இருப்பேனா என்று கூட எனக்கு தெரியாது. ஆனால் அந்த சிகரம் இருக்கிற இடத்தில் இந்த குன்றாக நான் நிற்கிறேன் என்பது அவர் எனக்கு இட்ட கட்டளையை ஏற்று அதை செயல்படுத்த வேண்டும் என்பதோடு நான் நிற்கிறேன். அடுத்தபடியாக அவரிடம் தோழர் நாவே அருள் அவர்கள் கேட்டுக்கொண்டது, நீங்கள் ஒரு சோக நிகழ்வில் இருக்கிற போது நாங்கள் இங்கே ஒரு கொண்டாட்ட நிகழ்வில் இருப்பது சரியா? ஆகவே இந்த நிகழ்வை தள்ளி போட்டு விடலாமா என்று கூட கேட்டார். ஆனால் கொஞ்சம் நாள் அவகாசம் இருந்தால் அதை செய்யலாம், ஆனால் நேற்றைக்கு வரை இந்த நிகழ்வு நடக்கும் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு அதை தள்ளி போடுவது ஒரு நியாயமாக இருக்காது. ஆகவே இதை நீங்கள் நடத்துங்கள் என்று சொல்லிவிட்டுத்தான் தோழர் செந்தில்நாதன் அவர்கள் கோயம்புத்தூர் சென்றிருக்கிறார். அதை இரவு பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் என்னிடத்திலே கூறினார். ஆகவே தோழர் சிகரம் செந்தில்நாதன் அவர்களுடைய அந்த கட்டளையை நாம் நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும் என்கிற அந்த உணர்வோடு தான் இங்கு நான் வந்து இந்த இடத்திலே நிற்கிறேன்.
முதற்கண் இந்த நிகழ்வின் நாயகனான தோழர் நாவே அருள் அவர்களுக்கு என்னால் தொகுக்கப்பட்ட ஒரு நூலினை என்னுடைய நினைவு பரிசாக முதற்கண் அவருக்கு நான் வழங்க விரும்புகிறேன். அவர் ஒருவேளை இதை வாங்கி இருக்கலாம், இருந்தாலும் இன்னொரு நூலாக வைத்துக் கொண்டு அவர் விரும்புகிறவர்களுக்கு இதை கொடுக்கலாம். நாவே அருள் அவர்களுக்கு. நீண்ட தலைமை உரையை நிகழ்த்தி இன்னும் உங்களை சோதிப்பதற்கு நான் விரும்பவில்லை. நான் ஒரு யாரை கேட்பது என்று தெரியவில்லை. தலைவர் தனக்குத்தானே தான் சொல்லிக் கொள்ள வேண்டும். வேறொருவர் தலைவராக இருந்தால் அவரிடம் கேட்கலாம், நான் ஒரு ஐந்து நிமிடம் எடுத்துக்கொள்ளட்டுமா, பத்து நிமிடம் எடுத்துக்கொள்ளட்டுமா என்று. நானே தலைவர் என்பதால் நான் யாரிடமும் கேட்க இயலவில்லை. ஆகவே நீங்கள் தான் சொல்ல வேண்டும். நான் ஒரு பத்து நிமிடம் எடுத்துக்கொள்ளலாமா? சரி, ஆஹ் சரி, பத்து நிமிடம் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே நாரேரி குப்பம் வேணுகோபால் அருள் அவர்தான் நாவே அருள். இந்த நூலை பற்றி பேச இருக்கிறவர்கள் நிறைய அது பற்றி பேசுவார்கள். மிகச்சிறந்த ஆளுமைகளெல்லாம் இங்கே உரையாற்றவிருக்கிறார்கள். அவர்களுடைய உரையை, கருத்துக்களை, அவருடைய செறிவை, கவிஞர் நாவே அருள் அவர்களுடைய ஆளுமையை, அவருடைய கவித்திறனை, அதிலே இருக்கிற ஆழத்தை, அகலத்தை, அவருடைய பரிமாணத்தை எல்லாம் எடுத்துச் சொல்ல இங்கே மிகச்சிறந்த ஆளுமைகள் வந்திருக்கிறார்கள். கவிஞர் நாவே அருள் அவர்களை குறைந்தபட்சம் நான் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக அறிவேன். நான் தீக்கதிரிலே பணியாற்றிய போது அவர் படியேறி வந்தால், நாவே அருள் அவர்கள் படியேறி வந்தால் ஒரு கவிதை வருகிறது என்று பொருள். அவர் கவிதை கவிதை இல்லாமல் படியேறுவதில்லை, கவிதை இல்லாமல் படியேற மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த கவிஞர். இன்னொன்று, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய அனைத்து மேடைகளிலும் நாவே அருள், சி எம் குமார், பாரி கபிலன் இப்படிப்பட்ட பெயர்கள் இல்லாத மேடைகள் இருக்காது. ஏனென்று சொன்னால் அறியப்பட்ட கவிஞர்கள் என்று இருப்பார்கள் பல பேர். ஆனால் அறிய வேண்டிய கலை கவிஞர்கள் என்று நாங்கள் அடையாளம் கண்டது இவர்களைத்தான். ஏனென்று சொன்னால் அறியப்பட்ட கவிஞர்கள் எங்கு வேண்டுமானாலும் மாற்றி கூட எழுதுவார்கள். அது நாவே அருள் அவர்களே கவிப்பேரரசு வைரமுத்து பற்றி எழுதுகிற போது அவர் எழுதியிருக்கிறார், பெண்ணை சிறப்பாகவும் பாடுவார், அவரே திம்ஸ் கட்டை என்றும் பாடுவார்.
திம்சு கட்ட திம்சு கட்ட அப்படின்னு. ஆகவே அதனால்தான் எங்களுக்கு வந்து இவர்கள் தான் ஆஸ்தான கவிஞர்களாக எங்களுக்கு தோன்றினார்கள். அப்படிப்பட்ட கவிஞர்கள். இந்த நூலிலே கூட ஒரு இடத்தில் ஒரு சிறு குறிப்பு வந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், நாவே அருள் அவர்கள் மேடைகளில் வாசித்த கவிதைகள் ஏராளம் ஏராளம். அந்த கவிதைகள் எல்லாம் தொகுத்தாலே ஒரு ஐம்பது நூல்கள் வரும். அவற்றையெல்லாம் தொகுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வந்திருக்கிறது. இதுவரை அவர் தொகுத்தவற்றை பார்த்தாலே அவர் எவ்வளவு பெரிய ஆளுமை என்பது தெரியும். இன்னும் அதை தொகுத்தால் இன்னும் அவரது ஆளுமை இன்னும் பெரிதாக புலப்படும். ஆகவே அந்த கோரிக்கையை அவர் நிறைவேற்றுவார் என்று நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். அதற்கு அடுத்தபடியாக அவருடைய கவிதைகளில் சொல்ல வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக இருக்கின்றன. ஆயுதம் என்ற அந்த முதல் தொகுப்பு, அதற்கு மிக முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டும். இவருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தவரே இவருடைய கவிதையை சிலாகித்து எழுதியிருக்கிறார் என்று சொல்வதுதான் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ஏனென்று சொன்னால், தம்மில் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்பார் வள்ளுவர். ஒரு பெற்ற தாய்க்கு தந்தைக்கும் அவரை தன்னை தங்களை விட அறிவாக அறிவில் சிறந்தவராக இருக்கிறார் என்பது எப்படி மண்ணுயிர்க்கு இனிதோ, அதே போல்தான் ஒரு ஆசிரியருக்கும் மனநிலை இருக்கும். என்னிடம் படித்தவர் ஆசிரியருக்கு இருக்கிற சிறப்பும் அதுதான். தன்னிடத்தில் படித்தவர் மிக உயர்ந்த இடத்தில் இருந்தால் அதற்காக சந்தோஷமும் பெருமையும் கொள்பவர் மனம் ஆசிரியர் மனம்தான். மற்றவர்களுக்கெல்லாம் பொறாமை இருக்கும், இவர் இப்படி வந்து விட்டார், அப்படி வந்து விட்டார், எனக்கு தெரியாதா என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் ஆசிரியர்கள் மட்டும்தான் என்னிடம் படித்த மாணவன் இந்த இடத்தில் இருக்கிறான் என்று பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட பெருமைப்பட்டுக் கொள்கிற ஆசிரிய மனோபாவம் கொண்டவரே அவருக்கு ஒரு அணிந்துரையும் எழுதி கொடுத்திருப்பது என்பது மிகவும் மிக ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அந்த அளவிற்கு அருள் அவர்கள் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய படைப்புகள் எல்லாமே இந்திரன் அவர்கள் ஒரு இடத்திலே சொல்கிறார், பார்க்கறதுக்கு தான் நாவே அருள் கொஞ்சம் சாந்தமா இருக்கிறார், கொஞ்சம் சிரிச்ச முகமா இருக்கிறார். ஆனா இந்திரன் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அவர் எப்பொழுதும் ஆயுதம் வைத்திருக்கிறார். ஆயுதம் கவிதை மட்டுமல்ல, அவர் சொல்கிறார், அவர் தன்னுடைய முதுகில் ஆயுதத்தை மறைத்து வைத்திருக்கிறார் என்று இந்திரன் அவர்கள் எழுதியிருக்கிறார். ஏன் முதுகுல மறைச்சு வைக்கணும்? அதான் எல்லாருக்கும் ஆயுதம் வைக்கிற இடம் அதானே. நமக்கு எல்லா திரைப்படங்களிலும் அதான் பார்க்கிறோம். ஆனால் இவர் எந்த ஆயுதத்தையும் மறைத்து வைக்கவில்லை, வெளிப்படையாகத்தான் எல்லா ஆயுதங்களை பற்றியும் பேசியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஆயுதம் தந்தவர் நம்முடைய அருள் அவர்கள். மற்றவர்களெல்லாம் சூலாயுதம் கொடுக்கிற போது கவிஞர் அவர்கள் நூலாயுதம் கொடுத்திருக்கிறார். அதுதானே நமக்கு சிறப்பு. நம்மிடம் சூலாயுதம் கிடையாது, நூலாயுதம் தான்.
எழுத்தாயுதம்தான். இப்படிப்பட்ட ஆயுதங்கள் தான் நமக்கு இருக்கிறது. அந்த ஆயுதங்களை எல்லாம் தன்னுடைய அறிவு பட்டறையில் தீட்டி தீட்டி தீட்டி, நீங்கள் இதையெல்லாம் எடுத்துச் சொல்லுங்கள், இதையெல்லாம் வாசியுங்கள், இதை பற்றியெல்லாம் யோசியுங்கள் என்று சொல்கிற மிக பெருமைக்குரியவர் நம்முடைய நாவே அருள் அவர்கள். அவர் சிகரம் செந்தில்நாதன் அவர்கள் அந்த நூலிலே குறிப்பிட்டிருப்பதை போல கிராம்ஷி புரண்டு படுக்கிறார் என்கிற அந்த ஒற்றை வரி இதுதான் முக்கியம். எங்கே எப்பொழுது எது நமக்கு சுருக்கென்று தைக்கிறது என்று நமக்கு தெரியாது. ஆனால் சிகரம் அவர்கள் சொல்கிறார், கிராம்சி புரண்டு படுக்கிறார் என்கிற அந்த ஒற்றை வரிதான் எனக்கு நாவே அருளை ஒரு ஒரு முழு கவிஞனாக, ஒரு முழு ஒரு சமூக சிந்தனை உள்ளவனாக, ஒரு சமூக அக்கறை உள்ளவனாக, இந்த சமூகத்திற்கு எது தேவை என்பதை எடுத்துரைக்கிற ஒரு கவிஞனாக எனக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறது என்று சிகரம் அவர்கள் சொல்கிறார். அதனால்தான் இந்த நூலுக்கு அல்லது இந்த கவிஞருக்கு நாம் வந்து ஒரு சிறப்பு செய்ய வேண்டும் என்ற எண்ணமே எனக்கு வந்தது என்று அவர் எழுதுகிறார். இது ஒரு சாதாரண எழுத்து அல்ல. அவர் சிகரம் இதழ் தொடங்கியதிலிருந்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் தலைவர், பல பரிமாணங்களை கொண்டவர். இன்னும் சொல்ல போனால் அவர்தான் அனைத்து தரப்பினரையும் அரவணைத்து சென்னையில் மாபெரும் இயக்கங்களை கண்டவர் சிகரம் செந்தில்நாதன் அவர்கள். யாரோடும் முரண்பட மாட்டார். அவருடைய கோட்பாடே என்னவென்று சொன்னால், ஒன்றிணையும் புள்ளியில் ஒன்றிணைவோம், வேறுபடும் புள்ளியில் வேறுபடுவோம். எப்பொழுதுமே நாம் விகல்பமாக வேறுபாடாக எவரையும் விலக்கி வைப்பவர்களாக இருக்கக்கூடாது என்பதுதான் அவருடைய கோட்பாடு. அந்த கோட்பாட்டின்படி அவர் நிறைய பேரை அரவணைத்து அரவணைத்து பல இயக்கங்களை கண்டவர் சிகரம் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் ஒரு அங்கமாக இருந்ததால் நாவே அருள் அவர்களும் தன்னுடைய சிந்தனை முழுவதையும் முற்போக்கு சிந்தனையாக, இந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்கிற சிந்தனையாக, வங்கியில் ஒரு ஊழியராக இருந்த போதும், எவ்வளவோ பணிச்சுமைகள் இருந்த போதும், எவ்வளவோ அதிகாரிகளின் அந்த ஒரு அதட்டலும் அல்லது ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்கிற அந்த பதற்றமும் அப்பெல்லாம் இருந்த போதும் கூட அதையெல்லாம் விஞ்சி அவர் கவிஞர் கந்தர்வன் எப்படி ஒரு ஆசை ஒரு அரசு ஊழியராக இருந்து கொண்டு தன்னுடைய கவிதை பணியையும் சிறுகதை பணியையும் தொடர்ந்து செய்தாரோ, அதே போல் கவிஞர் நாவே அருள் அவர்களும் அரசு பணியில் இருந்த போதும் மிகச் சிறந்த பணியாக அவர் இந்த நூல்களை தந்திருக்கிறார். அவர் அரசு பணியில் முப்பது ஆண்டுகள் பணியாற்றி இருப்பார். ஆனால் இந்த முப்பது ஆண்டு பணிகளை நினைத்து பார்க்க ஒரு ஆள் இருக்காது அந்த பாரத ஸ்டேட் வங்கியிலே. ஆனால் இன்றைக்கு நாவே அருள் என்கிற மனிதரை நினைத்து பார்ப்பதற்கு ஏதுவாக இருப்பது அவரது எழுத்துக்கள் தானே தவிர அவருடைய பணி அல்ல. இதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. முப்பது ஆண்டு பணிகள் எங்கே, அவர் எழுதியிருக்கிற ஒரு சில புத்தகங்கள் தான், ஐந்து ஆறு எழுதியிருப்பார். ஆனால் இது எங்கே? இதுதான் மனிதனை வாழ வைக்கிறது இந்த பூமியில், இதுதான் மனிதர்களை நிலைக்க வைக்கிறது இந்த பூமியில். ஆகவே எழுத்துக்கள் செய்கிற வேலையை வேறு எதுவும் செய்யாது. அதைத்தான் நம்முடைய ஹனன் முல்லா அவர்கள் அவருடைய பச்சை ரத்தம் அந்த நூலுக்கு எழுத முன்னுரையிலே சொல்லி இருக்கிறார். பச்சை ரத்தம் என்பது இந்த மோடி என்கிற மிகப்பெரிய பிரம்மாண்ட பிம்பத்தை யாராலும் அசைக்க முடியாது, சொன்னால் சொன்னதுதான் என்கிற சர்வாதிகாரத்தை அடிபணிய வைத்தது. ஓராண்டு காலம், ஒன்றரை ஆண்டு கால போராட்டம், எழுநூறு தியாகிகளின் வீர மரணம், மூன்று வேளாண் சட்டங்களை எங் அதிலே அவர்கள் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் மிகவும் வேடிக்கையானவை, விந்தையானவை, வினோதமானவை, வெறுக்கத்தக்கவை. அதிலே இருக்கிற கார்புள்ளியை கூட மாற்ற மாட்டோம் என்றார்கள். கமா என்கிற கார்புள்ளியை கூட மாற்ற மாட்டோம் என்றார்கள். கடைசியில் அவர்களுக்கு அடிபணிந்து வழங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அந்த மாபெரும் போராட்ட களத்தை பற்றி எழுதியதுதான் பச்சை ரத்தம். நம்முடைய டிராட்ஸ்கி மருது அவர்கள் கூட யாருக்கும் மண்டியிடாத மோடி அந்த டிராக்டருக்கு முன்னால் மண்டியிடுவதை அவர் படம் பிடித்து காட்டியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு எழுச்சிமிக்க அத அந்த சம்பவங்களை எல்லாம் தன்னுடைய எழுத்துக்களால் வடித்திருப்பவர் நம்முடைய அருள் அவர்கள். இவரை பற்றி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நான் பத்து நிமிடம் என்று சொல்லிவிட்டு அப்புறம் என்னுடைய வாக்குறுதியை மீறுவது சரியாக இருக்காது. ஆகவே ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன். பெண்ணே நீ இதழில் நாங்கள் மூன்று பேர் எழுதினோம். ஒருவர் குமரேசன், அவர்தான் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டினார். அந்த இதழோடு தொடர்பு கொண்டு அதை நடத்தியவர் வந்து அன்புமணி ராமதாசினுடைய துணைவியார் அந்த பெண்ணே நீ இதழை. ஆனாலும் கூட குமரேசனும் கிட்டத்தட்ட பெருமாள் தான், செந்தில்நாதன் மாதிரி தான். எதை பத்தியும் அவர் கவலைப்பட மாட்டார், நம்ம கருத்தை சொல்லுவோம் அப்படின்ற ஒரு பாணி உள்ளவர். அவர் மூலமாக இன்னும் சொல்ல போனால் பாலு சத்யா, இவருக்கு அணிந்துரை எழுதியிருக்கிற இன்னொரு தோழர் பாலு சத்யா, அவர் மூலமாக அதற்குள் சென்று குமரேசன் எழுதினார், நாவே அருள் எழுதினார், நானும் எழுதினேன். ஏன் இதை நானும்னு சொல்றேன்னா, அவர்கள் இருவரும் எழுதியது நூலானது, நான் எழுதியது நூலானது. ஏன் என்று சொன்னால் அது நூலாகும் அளவிற்கு அதுல அதுல கருத்து இருந்தது, தகுதி இருந்தது, அதை நூலாக்குகிற அளவுக்கு எல்லாம் இருந்தது. நான் எழுதியது அன்றைக்கு அன்றைக்கு பெய்கிற மழை போல அது பாட்டுக்கு போயிட்டே இருந்துச்சு, அவ்வளவுதான். ஆக அந்த மற்றவை நேரில் அதை பத்தி நிச்சயமா சொல்லணும். ஒரு கவிஞர் என்றாலும் கூட இந்த உரைநடையில் இருக்கிற கவித்துவம் அது அது மட்டுமல்ல, பெண்கள் படுகிற பாடுகளை மற்றவை நேரில் என்கிற அந்த ஒரு புத்தகத்தில் பல பல பெண்களோடு பல பெண்கள் பற்றிய எண்ணங்களை கூடு பாய்ந்து எழுதுவது, கூடு விட்டு கூடு பாய்வது என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட கூடு விட்டு கூடு பாய்ந்து அவரவர்களின் பிரச்சனைகளை ஆண்கள் பிரச்சனைகள் அல்ல, பெண்கள் சந்திக்கிற பிரச்சனைகளை நாவே அருள் அவர்கள் எழுதியிருப்பது என்பது மிக மிக நேர்த்தியானது. இதை எல்லோரும் நிச்சயமாக மனம் திறந்து பாராட்டுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு கூடு விட்டு கூடு பாய்கிற வித்தையை கற்ற கவிஞர் நாவே அருள் அவர்கள் பல விந்தைகளை செய்திருக்கிறார்கள், பல கவிதைகளை, மிகச்சிறந்த கவிதைகளை யாத்திருக்கிறார்கள். அதை பற்றியெல்லாம் இங்கே ஜமாலன் அவர்கள், ஜி செல்வா அவர்கள், பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள், சந்தியா நடராஜன் அவர்கள், ராத்தே முத்து அவர்கள், பாலைவன லாந்தர் அவர்கள், இப்படி ஏராளமான ஆளுமைகள். இவர்களெல்லாம் பேசுகிற பேச்சை கேட்கிற வாய்ப்பை நான் இழந்து இழந்து விடுவேன் என்று நான் நினைத்தேன். ஆனால் நீ இழக்க மாட்டாய் என்று எனக்கு செந்தில்நாதன் அவர்கள் ஒரு கட்டளையை பிறப்பித்து விட்டு சென்றிருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் இவர்களெல்லாம் பேசுகிற இந்த பேச்சு, அதற்கு பிறகு சோலை இளம்பிருதி அவர்களுடைய வாழ்த்துரை, சைதை ஜே அவர்களுடைய வாழ்த்துரை, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இங்கே நடக்கவிருக்கின்றன. இத்தனைக்கும் நீங்கள் செவிமடுத்து இந்த விழா சிறப்புற கவிஞர் நாவே அருள் அவர்கள் மேலும் மேலும் பல கவிதைகளை, கவிதை நூல்களை இந்த உலகிற்கு தந்து நம்முடைய முற்போக்கு சிந்தனைகளை, சமூக மாற்றத்திற்கான அந்த விதைகளை, வேர்களை, விழுதுகளை அவர் தருவதற்கு நாம் எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி இந்த விழா சிறப்பி சிறப்பாக அமையவும், மேலும் நம்முடைய ஆளுமைகள் தங்களுடைய கருத்துக்களை கூற இனிதே இருந்து நீங்கள் எல்லாம் செவிக்குணவு பருகி செல்ல வேண்டும் என்று கேட்டு எனது தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமையுரை நிகழ்த்திய தோழர் மயிலை பாலு அவர்களுக்கு நன்றி. ஒரு சிறிய தகவல், அதிக பிரசங்கித்தனம் இல்லை. உங்களுடைய பேருந்துல வந்து நானும் ஃபுட்போர்டு அடித்தேன். பெண்ணை பெண்ணை நீல நான் ஃபுட்போர்டு தான் சொன்னேன், நான் உள்ள வரல. சரி, நன்றி.